கட்டுவேன். என் மீனவன் ஒருத்தனை தொட முடியாது சிங்கள. எப்படி நெய்தல் படை கட்டுவாரு, எப்படி பினராயி விஜயன் கட்டினாரோ அப்படிதான் கட்டுவேன் நான். ஏன்னா நான் கொஞ்சம் ட்ரைனிங் கூடுதலா கொடுப்பேன், நானே கொடுப்பேன். இப்பவே என் பிள்ளைய ராணுவத்துல இருந்து கேட்கிறான், அண்ணே வந்துட்டுமா நெய்தல் படை கட்டிடுமா? டேய் கொஞ்சம் பொருடான்னு இருக்கேன். பொருடா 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 இருடா கொஞ்சம் இருடா. எதற்காக இந்த இந்திய கட்சிகள் நமக்கு? பாரதிய ஜனதா எதுக்கு, காங்கிரஸ் எதுக்கு? சொல்லு சொல்லு. உன் தாய்மொழி வழக்காடு மொழியா வருமா, இல்ல வழிபாட்டு மொழியா வருமா, ஆட்சி மொழியா வருமா, அதிகார மொழியா வருமா, பண்பாட்டு மொழியா வருமா? சிங்கப்பூர்ல இருந்து நீ சென்னைக்கு பறந்து வரும்போது தமிழ் அறிவிப்பு இருக்கு, துபாய் அரபு நாடுகள் இருந்து பறந்து வரும்போது தமிழ் அறிவிப்பு இருக்கு. ஆனா சென்னையில இருந்து மதுரைக்கு, சென்னையில இருந்து கோவைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள உன் தாய்மொழியில அறிவிப்பு இருக்கா? செத்துப்போ. சும்மா சும்ப பயிலுக்கு நான் வந்து வீடு வீடுக்கு கும்பிட்டு அம்மா எனக்கு ஓட்டு போடு அதெல்லாம் கேட்க மாட்டேன். என் தங்கச்சி எல்லாத்தையும் சொல்லிட்டேன், அப்படிலாம் பேசாத, நீ போயிருந்தாத, அதெல்லாம் ஒண்ணும் அப்படிலாம் ஒண்ணும் தேவையில்லை. இனமானத்திற்காக நிக்கிறேன், ஆனால் தன்மானத்தை இழந்துட்டு நிக்க மாட்டேன். தண்ணீரை இலவசமாக கொடுத்து விட்டால் தண்ணீரை விற்கிற தனியார் முதலாளி பாதிக்கப்படுவான். தேச குடிகளை விட முதலாளியை பாதுகாக்க வேண்டிய தேவை இந்த அதிகாரத்திற்கு இருக்கு. ஏன் இந்த அதிகாரத்தை கட்டமைப்பவனே அவன்தான். முதலாளி பாதிக்கப்பட்டா இவனுக்கு என்ன? அவனிடம் இருந்து வருகிற கமிஷன் துண்டாயிரும். அதனால்தான் இவர்கள் என்ன சொல்றோம், முதல்வர்கள் அல்ல, பிரதமர்கள் அல்ல, புரோக்கர்ஸ். முதலமைச்சர் என்பது ஆல் இந்திய புரோக்கர், பிரதமர் என்பது இன்டர்நேஷனல் புரோக்கர். எது ஒன்றுக்கு இந்த தேசிய கட்சிகள் நமக்கு தேவைப்படுது? கச்சத்தீவு மீட்பா? முடியாது. ஏழு பேர் விடுதலையா? முடியாது. ஈழ விடுதலையா? சாத்தியமே இல்லை. அணு உலை மூடுவதா? முடியாது. ஸ்டெர்லைட்டை மூடுவதா? முடியாது. மீத்தேன் ஈத்தேன் எடுப்பதா? முடியாது. இவங்கள மாதிரி ஒரு ஆளுகளை நீங்க பாத்திருக்கீங்க? கீழடியில் அகழ்வாராய்ச்சி தோண்டு, ஏன்னா தமிழன் பெருமை வெளியில் தெரிஞ்சிடக்கூடாது. எப்படி இருக்கு பாரு, தமிழன் நிமிர்ந்துருவான். ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தொழில் நகரம் வைத்து வாழ்ந்திருக்கிறான் என் முன்னவர். அப்ப அந்த தோண்டுங்கிற இடத்த மூடுவான். நீ மூடுங்கிற இடக்கிறோம் ஹைட்ரோ கார்பன் மீத்தேனை தோண்டுவான். எப்படிப்பட்ட ஆட்சி! இப்போது வந்து நம்ம தலைவர், மாண்புமிக்க தலைவர் பெருமக்கள், நாங்கள் வந்தால் மீத்தேன் ஈத்தேன் ஹைட்ரோ கார்பனை மூடுவோம். கொண்டு வந்தது யாரு? கையெழுத்து போட்டது யாரு?